Friends, welcome to our channel. I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ தொடங்கும் அப்படிங்கிற தேதி வந்து வெளியே இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான மெகா ஏலம் வந்து நவம்பர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி நடக்குது. அதுக்கு வந்து பெரிதும் எதிர்ப்பு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு வராங்க, எந்தெந்த டீம் யார் யாரெல்லாம் வந்து எடுக்க போகிறாங்கன்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து மினி ஏலம் தான் நடந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மெகா ஏலம் நடக்க போகுது. மெகா ஏலம் அப்படிங்கிறதுனால நிறையா பிளேயர்ஸை நிறையா விலை கொடுத்து வாங்க வேண்டியது வரும். அது மட்டும் இல்லாமல் பிளேயர்ஸ் நிறையா பேர் சஃபில் ஆவாங்க. அதாவது ஒரு டீம்லேருந்து இன்னொரு டீமுக்கும் இன்னொரு டீம்லேருந்து இன்னொரு டீமுக்கும் வந்து போகிறக்கு வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அப்படிங்கிறனால ரசிகர்கள்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் எப்போ வந்து ipl ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கும் அப்படிங்கிற தேதியும் வந்து வெளியிட்டிருக்காங்க பிசிசிஐ. அதில் நோடி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் பதினாலாம் தேதியில் வந்து ipl போட்டிகளாக தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் பதினாலிருந்து மே இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த போட்டிகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட முழு அட்டவணை வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மார்ச் பதினஞ்சாம் தேதியிலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்கும் போட்டிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ipl தொடர் வந்து மார்ச் பதினாலாம் தேதியிலேருந்து மே முப்பதாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து கன்ஃபார்மான டேட்டா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மேபி இதில் நிறைய சேஞ்சஸ் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த எல்லா போட்டியுமே வந்து இந்தியாவில் மட்டும்தான் நடைபெறும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்தியா விட்டு வெளியில் இந்த மேட்சஸ் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தொடர்ந்து இதே மாதிரி அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.